அரசியலிலே பரபரப்பா அதிமுகவின் இரட்டை தலைமை வேறு வழியில்லாமல் எடப்பாடி எடுத்த திடீர் முடிவு. வாங்க வீடியோவை மூலியமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் 4 காலம் மட்டுமே இருக்கும் நிலையில் அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருகிறது அனைத்து கட்சிகளுமே. அதாவது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் கூட தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில்தான் அதிமுக பாஜகவின் அதாவது தொகுதி பங்கீடு பிரச்சனை எல்லாம் தொடர்ந்து நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. அதாவது தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில காலம் மட்டும் இருக்கும் நிலையில் கட்சிகள் எல்லாம் விறுவிறுப்பாக தங்களுடைய தேர்தல் பணிகளை ஈடுபட்டு வருகிறதா. அந்த வகையில் தான் எடப்பாடியார் கூட ஒரு பக்கம் அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் கொண்டு வந்திருக்கிறது. அதாவது கட்சியின் தேர்தல் பணிகள் எல்லாம் தீவிரமாட்ட தொடங்கிவிட்டன. இந்த நிலையில்தான் அதிமுகவில் ஏற்பட்டிருக்கும் மோதல் என்பது இந்த தேர்தல் கண்டிப்பாக அதனை எதிர்க்கட்சியாக கூட வரவிடக்கூடாது என்ற கருத்து தான் தற்போது நிலவியிருக்கிறதா. அதிமுகவிலிருந்து இபிஎஸ் மூலம் வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் மற்றும் சசிகலா ஆகியோரை நால்வரணியாக உருவெடுத்து உள்ளது தமிழக அரசியலிலே அது கண்டிப்பாக ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா. இந்த தான் அதிமுகவில் மீண்டும் இணைந்தால் மட்டுமே கண்டிப்பாக தமிழகத்தில் அதிமுக வெற்றி பெற முடியும் என செங்கோட்டையன் முதல் ஓபிஎஸ் வரை பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறி வருகிறார்கள். இபிஎஸ் அவர்களோ அதற்கு கொஞ்சம் கூட செவிசாய்க்காமல் தனது வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க பாஜக கூட தீவிரம் காட்டி வருகிறதா. அந்த வகையில்தான் அண்ணாமலை கூட சில தினங்களுக்கு முன்பு தினகரனை சந்தித்து அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி இணைக்குமாறு அதற்கான வேலைகளை அண்ணாமலை அவர்கள் செய்து வருகிறாராம். அது மட்டுமின்றி பிரிந்து சென்றவர்களை இணைக்கும் வேலையில் டெல்லி தலைமை அதற்கான வேலைகளையும் செய்திருக்கிறது. அதாவது ஓபிஎஸ் மீண்டும் அதிமுக இணைவதற்கான பேச்சுவார்த்தையும் தினகரன் மற்றும் சசிகலாவிடம் கூட நடந்து வருவதாக கூறியிருக்கிறார். வரும் நாட்களில் கண்டிப்பாக இபிஎஸ் ஒத்துப்போகும் பட்சத்தில் தான் இவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக புதிய பதவி கிடைக்கும் என தெரிகிறது. குறிப்பாக செங்கோட்டையன் எனக்கு முதல்வருக்கும் நிவராக பவர் கண்டிப்பாக கிடைக்க உள்ளதாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளதாம். அவரை வைத்துதான் கண்டிப்பாக சசிகலா மற்றும் எடப்பாடி பழனிசாமி என அனைவருக்கும் கண்டிப்பாக மகுசி இருக்கும் என கூறப்படுகிறதாம். விஜய் கூட்டணியில் பெருமளவு எதிர்பார்ப்பு காத்திருக்கிற எடப்பாடியோ ஏமாற்றம் தான் கிடைத்ததாம். அதே சமயம் அதிமுகவில் மீண்டும் தமிழகத்தில் காலூன்ற ஒரு பெரிய ஆதரவை தேடுகிறது என்று பேசி கூறுகிறார்கள். ஆனால் யாருடைய கூட்டணி இல்லாமல் எடப்பாடி கண்டிப்பாக அதிமுகவை பலமாய்ந்தாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணுகிறார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கட்சியை விட்டு விலக்கியவர்களை கட்சிக்குள் இணைத்துக் கொள்ளலாம் என்ற முடிவிலெல்லாம் இபிஎஸ் உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். ஏனென்றால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை இணைத்தால் மட்டுமே தமிழகத்தில் 2026 அதிமுக பாஜக கூட்டணி கண்டிப்பாக தமிழகத்தில் வென்று ஆட்சியை பிடிக்கும் என்ற நிலையில்தான் அரசியல் சூழலிலே இப்பொழுது தொடங்கி இருக்கிறதா. இந்த வகையில்தான் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் ஆகியோரெல்லாம் நால்வரணியாக செயல்படுவார்களா அல்லது மீண்டும் அதிமுகவில் இணைக்கப்படுவார்களா என்றுதான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது.